Hi friends, morning tiffin friends பாருங்கள், வெளியே கிளம்பிட்டோம், கோயம்புத்தூர் கிளம்பிட்டோம். காலை டிஃபன் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துகிட்டு போயிடுறோம், சாப்பிடலை, டிஃபனில் எடுத்துகிட்டு போயிடுறோம். பாருங்கள், சாம்பார், சட்னி, தேங்காய் சட்னி ஃப்ரெண்ட்ஸ், வடை. காலையில் இட்லி மாவு போட்டோம், அதோட வடை போட்டிருக்கோம் இன்றைக்கி காலையில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மா மார்னிங் டிஃபன் இதுதான். நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.